Thokai varudum Thaaka Malaiye, அத்தியாயம் 7. மறுநாள் மாலை நேரம் போல் மருத்துவமனையிலிருந்து கண் விழித்தான் ராஜா. உடன் நண்பர்கள் மட்டும்தான் இருந்தனர். இன்னுமே அவனின் வீட்டாருக்கு தகவல் கொடுக்கவில்லை. என்னவென்று கொடுப்பார்கள்? டேய் மச்சான், இங்க பாருடா, முத்து கூறவே கண் விழித்து நிதானத்துக்கு வந்தவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. யாருடா உன்னை அடிச்சது? அந்த பொண்ணா? என்னடா பண்ணுனா என்க அப்படியே நேற்று இரவு நடந்ததை மெல்ல அசை போட்டவனுக்கு யாரோ கதவினை தட்டும் வரைதான் நினைவுக்கு வந்தது. நடந்ததை கூற, நாங்க வரும்போது நீ மயங்கி தான் கிடந்த, செல்வா வரவே இல்லை, வேற யாருடா வந்திருப்பா? அந்த பொண்ணு நாங்க வரும்போது இல்லை, யோசித்து கூறினான். நேற்று யாரோ அவளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, நான் கடத்திட்டு போன விஷயம் யாருக்கோ தெரிஞ்சிருக்கு போல. சரி விடு, இதை வெளியில சொல்லவும் முடியாது, அதான் உன் வீட்டில் சொல்லலை. நாளைக்கு காலையில் எப்படியும் வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. உங்கள் வீட்டில் கேட்டால் என்ன சொல்ல போற? கீழே விழுந்ததில் அடிபட்டுருச்சுன்னு சொல்ல வேண்டியதுதான். இருந்தாலும் சும்மா விட மாட்டேன்டா, யாருன்னு கண்டுபிடிச்சே தீருவேன், என்னை அடிச்சு அவளையும் விடவே மாட்டேன்டா என்று அடி வாங்கியது பத்தாது மீண்டும் புதக்குழிக்குள் விழ தயாரானான். முத்து செல்வாவிற்கு தகவல் கூறவே இரவு நேரம் வந்து பார்த்தான். தன்னை பற்றி இன்னும் தெரியவில்லை என்பது செல்வாவிற்கு புரிய, இவன்தான் உதவி செய்தது என்று தெரியாது அவனிடமே பழிவாங்கும் எண்ணத்தை கூறினான். அப்போதே தன் நண்பனை தீர்த்து கட்ட கரங்கள் துடித்தாலும் வேண்டாம் என விட்டு வைத்தான். பின் வீட்டுக்கு கிளம்பிச் செல்ல ராஜா கூறியதுதான் மனதில் ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த பொண்ணு வெளியில நடமாடினாலே ஆபத்து, என்ன பண்ணலாம் நினைத்து கொண்டே வீடு வந்து சேர்ந்தான். நாட்கள் செல்ல நந்தனாவோ இறுதி தேர்வில் இருந்தாள். அன்று படிப்பதற்கு வீட்டில் இருக்கவே மதிய உணவினை தயாரித்த அன்னை பேக் செய்து வெளியே வந்தார். வேலைக்காரனை பார்த்தால் அவனோ இல்லாது போக, என்னம்மா என்ன வேணும், யாரை தேடுற? ஹாலில் அமர்ந்திருந்த நந்தனா கேட்டாள். வேலைக்காரனைத்தான் பார்க்குற, இந்த சாப்பாட்டை போய் விஏஓ தம்பிக்கு கொடுத்துட்டு வரணும் என்க. இதனை நல்வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட நந்தனா, குடுமா நான் போயிட்டு வரேன் என கூறி அவர் மறுத்து சொல்லும் முன்னே வாங்கி வெளியேறினாள். ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு நேராக பேருந்து நிலையம் அருகே இருக்கும் அவளின் அலுவலகம் நோக்கி சென்றாள். அவளின் தந்தையோ அன்று வெளியே எலிவேலையாக டவுனுக்கு சென்றிருக்க அந்த நம்பிக்கையில்தான் வந்தாள். ஸ்கூட்டியை நிறுத்தியவளோ அவனின் அரைவாசலில் வந்து நிற்க அவனின் கணினியின் முன்பு அதிதீவிரமாக பிறப்பு இறப்பு சான்றிதழ் பதிவு செய்து கொண்டிருந்தான். உள்ள வரலாமா சார்? அனுமதி கேட்க சத்தம் கேட்டு நிமிர்ந்து கண்ட ஹரியோ, அட நீங்களா, இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, வாங்க வாங்க, எழுந்து நின்று இன்முகமாக வரவேற்றான். சாப்பாடு கொண்டு வந்தேன். வழக்கமா ஒரு பெரியவர் தானே வந்து கொடுப்பாரு, அவரை காணோம், நான் வீட்டில் தான் இருந்தேன், அதை நானே கொண்டு வந்துட்டேன். எங்க உங்களை சிரமப்படுத்தினதுக்கு சாரிங்க. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க சார்? என் குடும்பத்தில் ஒரு ஆளுனா அன்னைக்கு அப்பா சொன்னாங்களே, அப்புறம் என்ன, இந்தாங்க சாப்பிடுங்க.
கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு தான் சாப்பிடணும். ஏங்க மணி இப்போவே 2 ஆகுது, எப்போ சாப்பிட போறீங்க? நீங்கள் கை கழுவிட்டு வாங்க, நான் பரிமாறுறேன் என்கவே அதனை கேட்டவனுக்கோ மனம் நிறைவான ஆனந்தம். உடனே கரங்களை கழுவி கொண்டு வர அவனின் முன்னே இலையை விரித்து அன்னை செய்து கொடுத்த சமையலை பரிமாற ஆரம்பித்தாள். உங்க அம்மா கைப்பக்குவம் அமிர்தமா இருக்கு, உங்களுக்கு சமைக்க தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் பண்ணுவேன். எனக்காக ஒரு நாள் பண்ணி கொண்டு வரீங்களா? ஆசையோடு கேட்பது அவனின் விழிகளை கண்டாலே பெண்ணவளுக்கு புரிந்துவிட வெக்கம் கொண்டு தயக்கமாய் தலையசைத்தாள். ஒளிவு மறைவு இல்லாத மனதில் இருப்பதை வெளிப்படையாக கேட்பது பிடித்திருந்தாலும் புதிதாக தெரிந்தது. நந்தனாவிற்கு இப்போதெல்லாம் இவனை கண்ட பின் வாழ்க்கையே புதிதாகத்தான் இருந்தது. நான் ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கலான்னு நினைச்சேன், கேட்டால் நீங்கள் கோச்சிக்க கூடாது சார், தப்பா நினைக்க மாட்டேன்னு சொல்லுங்க என்று அவனின் முகம் காணாத தலை குனிந்தே கூற, அப்படி என்ன கேட்க போறீங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா கூறவே சட்டென நிமிர்ந்து அவனை கண்டாள். எந்த அர்த்தத்தில் இவன் இதை கூறுகிறான்? விழிகள் கண்டு நினைக்க, சொல்லுங்க என்றான். உங்களுக்கு யாருமே இல்லையா? அதான் இப்போ கூட நீங்க இருக்கீங்களே. என்னங்க, என்ன சொன்னீங்க? ஒருவேளை தன் செவி எதுவும் தவறாக கேட்டுவிட்டதோ என்று நினைப்பில் கேட்டாள். பக்கத்துல நீங்க இருக்கீங்களா, அதை சொன்னேன். ஓ அப்படியா, உங்க குடும்பத்தை பத்தி கேட்டேன். எனக்கு யாருமே இல்லைங்க, நான் ஒரு அனாதை. சின்ன வயசுல என்னை பெற்றவங்க இறந்து போயிட்டாங்க என்கவே வாடிய மலர் சாய்வது போன்று உள்ளம் கலங்க வேதனையோடு அவனை கண்டாள். தன்னவளின் முகத்தை கண்டவளோ, அதுக்கு ஏங்க நீங்க ஃபீல் பண்றீங்க? எனக்கு தனியா இருந்து பழகிருச்சு. பழகிருச்சுன்னு சொல்றதை விட வாழ்க்கையே வெறுத்து போச்சுன்னு தான் சொல்லணும் கசந்த உணர்வாய் கூறினான். இது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு எனக்கு தெரியும், நானும் அனுபவிச்சிருக்கேன் எங்கவே என்ன சொல்றீங்க, எப்படி என்றான். நானும் ஒரு அனாதை தான் சார். என்னை இவங்க எடுத்து தான் வளர்த்தாங்க. 4 வயசாக இருக்கும்போது தான் என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த கொஞ்ச நாள் இவங்க கூட சரியாக என்னால் சேர முடியல. அதுக்கப்புறம் பழகினேன். ஆனாலும் இந்த வீட்டு ரத்தம் இல்லைங்கிற எண்ணம் எனக்கு அடிக்கடி வரும். இப்போ வரைக்கும் எனக்கு எந்த குறையும் இல்லாமல் பெற்றவங்க பொண்ணாதான் பார்த்துக்கிறாங்க எங்க தன் சந்தேகம் அனைத்தும் தீரவே அப்படியே அந்த நொடி விண்ணில் பறந்தான். நந்தனாவின் விழிகள் கலங்கவே தன் கைக்குட்டையை எடுத்து கொடுத்தான். அவளும் அதனை வாங்கி கொள்ள, அந்த வீட்டு ரத்தமா இல்லாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது மனதில் நினைத்து கொண்டான். கவலைப்படாதீங்க, ஒரு நாள் எல்லாமே சரியாயிரும். சரிங்க, நான் கிளம்புறேன், நேரமாச்சு என்றவாறு திரும்பி செல்ல முயல, ஒரு நிமிஷம் பட்டென செல்லவிடாது தடுத்து விட்டான். என்ன கூறுவது என்றுதான் தெரியவில்லை. ஒரு நொடியாவது தன்னோடு இறுக்கி அணைக்க வேண்டுமென உள்ளம் துடித்தது. அவளின் விழியோடு தன் விழி கலந்து ஆறுதலை மட்டுமே கொடுத்தான். பின் அவள் கொண்டு வந்த பாத்திரங்களை எல்லாம் எடுத்து கொடுக்க, சந்தோஷமா இருங்க, எதையும் நினைக்க வேண்டாம், என்ன மாதிரியே வேணும்னா என்ன நினைச்சுக்கலாம் என்று நேரடியாகவே மனதினை கூறினான். இதனை எதிர்பாராதவளுக்கு விழிகளில் இருந்த ஏக்கம் காணாமல் போய் வெக்கம் குடிகொண்டு விட பட்டன அவன் கையில் இருந்த கூடையை பறித்து கொண்டு வெளியேறினாள். ஸ்கூட்டியை எடுக்கும் நொடி தந்தையின் கார் வந்து நிற்கவே அதிலிருந்து இறங்கியவரோ மகளிடம்தான் வந்தார். வாசலில் இன்முகமாக வழியனுப்ப நின்றிருந்த ஹரிக்கு இந்த கொடூரன் இந்த நொடி ஏன் இங்கு வந்தான் என்ற எண்ணம்தான். நந்தனா, நீ எங்க இங்க என்ன பார்க்க வந்தியாமா? இல்லப்பா, அது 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 வந்து தடுமாறவே கையில் இருந்த சாப்பாடு கூடையை பார்த்தவரோ வாசலில் இருந்த ஹரியையும் கண்டார். ஓ, தம்பிக்கு சாப்பாடு கொடுக்க வந்தியாமா என்க தலையை மட்டும் அசைத்தாள். சரிம்மா, வீட்டுக்கு பத்திரமா போ என்க ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். வாசலில் நின்ற ஹரியை கண்டு அவனின் அருகில் வந்து சில வார்த்தைகள் வேலை பற்றி பேசிவிட்டு தன்னறை நோக்கி சென்றார் உலகநாதன். இருக்கையில் சென்று அமர உடனிருந்த கணக்கு பிள்ளையோ, ஐயா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, வயசு பிள்ளை இப்படி வந்தா என்னவோ எல்லாம் பேசுவாங்க, அதனால முழுதாக கூற முடியாத தயங்க என்ன பேசுவார்கள் என்பதை யோசித்தவரோ மனதில் குறித்து மட்டும் வைத்து கொண்டார். ரைஸ் மில் அலுவலக அறையில் அமர்ந்திருந்த செல்வாவிற்கு மகேஸ்வரியின் நினைப்புதான். எப்படியாவது அவளை கவனமாக இருக்க கூற வேண்டுமென நினைத்தான். எப்படி என்றுதான் தெரியவில்லை. அன்று வார இறுதி நாள் அனைவருக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டும் என்பதால் அங்கிருந்த சூப்பர்வைசர் அவனின் முன்னே வந்து நின்றார். தம்பி, சம்பளம் கொடுக்கணும், நேரமாச்சு. இதோ வரேன் என கூறி முன்னிருந்த வருகை பதிவேட்டினையும் பணப்பையையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். சேரின் அமர்ந்து எத்தனை நாட்கள் வந்தார்கள், எவ்வளவு சம்பளம் என்று கணக்கு பார்த்து கொடுக்க அனைவரும் வந்து வாங்கி கொண்டனர். ரைஸ் மில் இப்போது முழு பொறுப்பும் செல்வாவின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் தந்தை போல் அல்லாது வேலை பார்த்ததுக்கு பிடித்து வைக்காமல் சரியாக கூலி கொடுத்து விடுவான். அனைவரும் வாங்கிவிடவே சூப்பர்வைசர் முன்னே வந்து, தம்பி, சுத்தம் பண்ணி நெல் காய வைக்க 2-3 பொம்பளைங்க இருந்தா வேலைக்கு நல்லா இருக்கும், ஆம்பளைகளுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா நமக்கு தான் நஷ்டம் வரும் என்க. ஏற்கனவே இருந்தவங்க என்னாச்சு, அதோ அவங்க 2 பேரும் இருக்காங்களே. வேலை முடிந்து கிளம்பி சென்ற பெண்களை கண்டு கூறினான். அவங்க குடோனை பார்க்கவே சரியா போயிருது தம்பி.
சரி, நான் அப்பா கிட்ட இதை பற்றி பேசுறேன் என்றவன் எழுந்து அறைக்குள் சென்று மீதமிருந்த கணக்குகளை பார்த்து வேலையை முடித்தான். கை கால்களை இழுத்துவிட்டு முதுகினை வளைத்து பின்னே சாய்ந்து விழி மூடியவனுக்கு அப்போதுதான் சூப்பர்வைசர் சொன்னதும் தான் நினைத்தது இரண்டும் ஒரு சேர நினைவுக்கு வந்தது. நான் ஏன் இப்படி பண்ணக்கூடாது? பேசாம அந்த பொண்ணை இங்க வேலைக்கு வர வச்சுட்டா நம்ம கண் பார்வையில இருப்பாள்ல. போக வர வேன் தான், அதனால பத்திரமா இருக்கலாம். அவளும் வேலை பார்த்த மாதிரி இருக்கும்ல நினைக்க இதனை மட்டும் செயல்படுத்தினால் போதும். முகமோ மலர்ந்தது. நிச்சயம் தந்தையின் உதவி தேவை என்பது புரிய அவர் கூறினால் மட்டுமே இது நடக்கும் என நினைத்த செல்வா அன்றே தந்தையிடம் பேச நினைத்தான். இரவு நேரம் ஹாலில் அமர்ந்து கணக்கு பிள்ளை கூறியதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த உலகநாதன் அருகில் அவ்வப்போது எதையோ நினைத்து சிரிக்கும் மகளையும் கண்டு கொண்டுதான் இருந்தார். இன்னும் சிறிது நாட்களில் தேர்தல் வர இருக்க நிச்சயம் அதிலும் தானே தலைவராக இருப்பேன். அப்படி இருக்க ஊரில் என்னென்ன குறைகள் இருக்கிறது என்று கேட்டதான் பட்டியல் வாசிக்க, இதற்கு மட்டும் மாவட்ட ஆட்சியர் அனுமதி கொடுத்தால் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். அப்படி தான் செய்ய விஓ அனுமதி வேண்டும். அவனை தன் கைக்குள் வைத்துக் கொள்வதை விட சொந்தமாக மாற்றிக்கொண்டால் எப்படியும் தன் பேச்சினை கேட்டுக்கொண்டுதானே இருக்க வேண்டும். இதனை பற்றி எப்படி பேச்சினை ஆரம்பிப்பது என்று பெரும் யோசனையில் இருக்க சரியாக முன்னே வந்து நின்றான் செல்வா. அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்க நினைவிலிருந்து மீண்டவரோ, என்னலே என்றார். ரைஸ் மில்லுக்கு 2-3 பொம்பளைங்க வேலைக்கு வேணும், இங்க யாரும் இருப்பாங்களா? நம்ம கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கின யாரும் என்று யோசிப்பது போல் இழுவையாக செல்வா கூற, அப்படி யாருடா இருக்கா? எல்லாருமே தோப்புல வயல்ல வேலை பார்க்குறவங்க தானடா. அதுல யாராவது பாருங்கப்பா, அப்பதான் நமக்கு அடங்கி போவாங்க, இல்லாத நேரம் வேலையை காட்டாம இருப்பாங்க எங்க. முருகேசன் பொஞ்சாதிக்கு வயல் வேலை பழக்கம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். வேலையும் மெல்ல தான் பார்க்குது, அவளை வேணா வர சொல்றேன். சரிப்பா, இன்னும் ஒரு 2 பேரு. ஏலே, நீ தான் உன் கூட்டாளி பழக்கம் வச்சிருக்கீல, அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நம்ம ஊர் ஆளுங்களே போதும். எனக்கு ஒரு யோசனை இருக்கு. அன்னைக்கு நான் தங்கதுரை வீட்டுக்கு வட்டி பணம் வாங்க போகும்போது அவனோட பொஞ்சாதி பொண்ணு இருந்தாங்க. தீப்பெட்டி ஆஃபீஸில் வேலை பார்க்குறத கேள்விப்பட்டேன். ஆமாலே, அவன் மட்டும்தான் நம்ம கிட்ட வேலை பார்க்குறான். பொஞ்சாதிக்கு உடம்பு முடியலன்னு சொன்னான்னு நீ தானே சொன்ன? ஆமாப்பா, இன்னுமா சரியாக இருக்கும். 2 மாசம் வட்டி வேற தரணும், எப்ப அசலை தர? பேசாம தங்கதுரை கிட்ட சொல்லி பொம்பளைகளை ரைஸ் மில்லுக்கு வேலைக்கு வர சொல்லுங்கப்பா. சரிடா, நாளைக்கு தண்ணி பாய்ச்ச வருவான்னு சொல்றேன் என்றதும் தலையாட்டி கொண்டு எழுந்தான். நிச்சயம் நாள் வேற நெருங்கிக்கிட்டு வர்றது, ஒரு மாசம்தான் இருக்கு, போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துரு. இல்லப்பா, நேரம் கிடைக்கல, நாளைக்கு போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என கூறி மாடி ஏறி சென்று விட மகளும் அறை நோக்கி சென்றாள்.
பிள்ளைகள் இருவரும் திருமண வயது வந்துவிட அதனை பற்றி தான் யோசித்தார். அதிலும் தனக்கு என்ன நல்லது என்பதைத்தான் முதலில் நினைக்க ஆரம்பித்தார். உலகநாதனை பொறுத்தவரை எந்த ஒரு காரியம் செய்தாலும் தன் பக்கம் எதுவும் நல்லதாக இருக்குமா என்று தான் முதலில் காண்பார். அப்படித்தான் நந்தனாவை தன் மகளாக ஏற்றுக்கொண்டார். இந்த விஷயம் அவளுக்கே தெரியாது. பாசத்திலும் பெண்மகவு இல்லை என்ற ஏக்கத்திலும் தன்னை ஏற்றுக்கொண்டார்கள் என்றே இது நாள் வரை நினைத்து கொண்டிருக்கிறாள். நன்றி.